நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்கிறது பாப்பா திமுகவை கிண்டல் செய்து விஜய் அறிக்கை திமுகவை கிண்டல் செய்து நடிகரும் தாவேகா தலைவருமான விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் அந்த அறிக்கையில் சமீப காலமாக ஆட்சி அதிகாரத்திலிருந்து அதி விரைவில் மக்களால் தூக்கி எறியப்பட போகும் அதிகார மமதை கொண்ட கட்சி ஒன்று அவசர கதியில் தனக்கு பழக்கமான அவதூறு அரசியல் ஆட்டத்தை தொடங்கியுள்ளது எந்த கட்சியை சொல்கிறோம் என்று தெரிகிறதா அவதூறு ஒன்றையே அடிப்படை அரசியல் கோட்பாடாக கொண்ட கட்சி வேறு எந்த கட்சியாக இருக்கும் என்று சொல்லித்தான் தெரிய வேண்டுமா இப்போதெல்லாம் அந்த கட்சியின் ஒரே இலக்கு நம்மை தூற்றுவதே தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் மூளையில் தேக்கி யோசிப்பதே அதன் முழு நேர வேலை என்றாகிவிட்டது அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு அவதூறுதான் அரசியல் கொள்கை லஞ்ச லாவண்யம் ஊழல்தான் லட்சிய கோட்பாடு இந்நிலையில் மக்களுடன் மக்களாக இதயபூர்வமாக இரண்டற கலந்த பிறகே மாபெரும் மக்கள் சக்தியுடன் அரசியலுக்கு வருகிற நம் போன்ற ஒரு இயக்கத்தை கண்டால் அவர்களின் மூளை மழுங்கி முனகத்தானே செய்யும் ஆம் அவர்களை நாம் விமர்சிப்பதாக எண்ணித்தான் அர்த்தமற்ற குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசி கொக்கரிக்கின்றனர் உண்மையில் நாம் அவர்கள் மீது இன்னும் முழுமையான விமர்சனத்தை தொடங்கவே இல்லை மாறாக மிக லேசான தான் வைத்துள்ளோம் அதுவும் நெசுங்காத நாகரிகத்துடன் வைத்தோம் நாம் அவர்கள் மீது வைக்கின்ற மிக லேசான விமர்சனங்களுக்கே மக்கள் மிக பலமான வரவேற்பை அளிக்க தொடங்கியுள்ளனர் அதை கண்டு அஞ்சி நடுங்கியதால் தான் தாங்கள் பேராக மற்றும் ஐம்பெருங்குழுக்களை கொண்டு அதிரி புதிரியாக ஆலோசித்தும் நம்மீது மக்கள் ஏற்றுக்கொள்ளும் எந்த ஒரு விமர்சனத்தையும் வைக்கவே இயலவில்லை இத்தகைய இயலாமையில் அந்த கட்சியின் தலைவர் கை கொண்டதுதான் எந்த கொம்பனாலும் எங்களை எங்கள் ஆட்சியை வீழ்த்த முடியாது என்கிற அதிகார மயக்க முழக்கம் தங்களை கொள்கைவாதிகளாக அடிக்கடி காட்டிக் கொள்வதற்காக எல்லோரையும் ஏமாற்றுவதற்காக தமிழ்நாடு தமிழ்மொழி தமிழ் இனம்தான் தாங்கள் உயிர் என்றும் மானம் மானம்தான் தங்கள் தலையாய கொள்கை என்று ஒரு சம்பிரதாய சங்கை முழங்க தொடங்கியுள்ளார் அந்த கட்சியின் தலைவர் போதாதென்று அறிவு திருவிழா என்ற பெயரில் பரங்களில் கிடக்கும் பழைய ஓலைகளை தூசு தட்டி தோரணம் கட்ட பார்க்கும் அவர்களின் பழைய மற்றும் புதிய கொள்கை உறுதி பற்றி கொஞ்சமே கொஞ்சம் பார்க்கலாமா யாரை ஏளனமாக பரிகாசம் செய்தார்களோ அவர்களிடமே பதவிக்காக பம்மினரே அப்போது எங்கே போயிற்று மானம் ஆட்சியில் இல்லாத போது தமிழ் தமிழ் என்பதும் தமிழர் தமிழர் என்பதும் ஆட்சிக்கு வந்ததும் அதிகார பதவிகளுக்குள் அடக்கமாக அமர்ந்து கொண்டு அரசியல் சாசன கட்டுப்பாடுகள் மீது வழி போட்டு பதவி சுகம் காணும் போது எங்கே போனது மண் மானம் மற்றும் மொழி மீதான கொள்கை பாசம் சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தாமல் மாநில அரசுக்கு அதிகாரமில்லை என்ற அர்த்தமற்ற பாதத்தை வைத்து தப்பிக்கும் போது எங்கே போனது அவர்களின் சமூக நீதி கொள்கை அறிவு திருவிழா என்று பெயர் வைத்துவிட்டு முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தை மட்டுமே மறைமுகமாக திட்டும் திருவிழாவாக அதை மாற்றியதிலேயே அது அறிவு திருவிழாவாக இல்லாமல் அவதூறு திருவிழாவாகத்தானே மாறியது பெரியார் அண்ணா கொள்கைகளை மறந்துவிட்டு அவர்கள் மத சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளோடு களமிறங்கி யாருக்கும் எதற்கும் விளையாமல் வலம் வரும் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து கொள்கையற்றவர்கள் என்று கூறுவதற்கான காரணம் அவர்களுக்கு ஏற்பட்ட உளைச்சலும் குமைச்சலும் அன்றி வேற என்ன ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பகல் கனவாக்க போகும் ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்திருப்பதை கண்டு நாள்தோறும் உளரும் அவர்களுக்கு நாம் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா பவழ விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்கிறது பாப்பா நேற்று நடந்த சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் கூட யாரை விமர்சிக்க வேண்டுமோ அவர்களை விமர்சிப்பதை விட நம்மை திட்ட வைத்து அகமகிழ்ந்ததே நடந்தது எல்லா வகையிலும் கபட நாடகமாடும் அவர்களது அவல ஆட்சியின் லட்சணங்களை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவோம் மேலும் மக்கள் சக்தியின் மதிப்பை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்களுடன் மக்களாக இணைந்து நின்று இந்த அவதூறு மன்னர்களை உணரச் செய்வோம் என்று திமுக அரசை நடிகரும் தாவேகா தலைவருமான விஜய் கடுமையாக விமர்சித்துள்ளார்